வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற இந்த தொடரில் வார இறுதி நாட்களில் கமாடிட்டிஸில் gold, Silver மற்றும் crude oil, அதே மாதிரி பங்குச்சந்தையில் நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டார்களை பற்றி பார்த்துட்டு வரோம். இந்த வாரம் எப்படி செயல்பட்டது, அடுத்த வாரம் எப்படி செயல்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்துட்டு வரோம் டெக்னிக்கல் முறையில். இந்த வாரம் அதை பார்ப்பதற்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலயமா நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு மிக்க நன்றி. இந்த வாரமும் வழக்கம் போலவே முதல்ல கமாடிட்டிஸ்லேருந்தே ஆரம்பித்து பார்த்துடலாம். அதில் gold gold இந்த வாரம் வெள்ளிக்கிழமை இரவு சுமார் பன்னிரெண்டு மணி நெருக்கத்தில் மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு டாலரில் ட்ரேடிங் நடந்துக்கிட்டு இருக்குது. மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது அப்படிங்கிற அந்த ரெசிஸ்டன்ஸை சற்றே தாண்டி ஒரு ட்ரேடிங் இப்போ போய்கிட்டு இருக்குது. மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது வரைக்கும் இன்றைக்கி அதனுடைய உச்சம் சென்றிருக்கு. இந்த வாரம் பூராவுமே மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சுங்கிற அந்த லெவலை தாண்டி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்து மேலே வந்திருக்கு. நல்லா தொடர்ந்து ஏற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிற இந்த பர்டிகுலர் கோல்டை பொறுத்தளவில் அடுத்த ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூற்றி அஞ்சு அப்படிங்கிறது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதற்கு நடுவில் இந்த ட்ரெண்ட் லைனுடைய லைன் போய்கிட்டு இருக்குது. ஸோ அந்த இடத்த டச் பண்ணும்போது அதனுடைய ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதை போலவே இன்னொரு முக்கியமான விஷயமும் நமக்கு இந்த பர்டிகுலர் லெவலில் நம்ம பார்க்கணும். மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது அப்படிங்கிற அந்த லெவலுக்கு மேலே இது வரைக்கும் ஒரு க்ளோசிங் அப்படிங்கிறது வரலை. ஸோ நம்ம அதை ஒரு எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து இடையில தான் கொண்டு வந்தோம். இப்போவும் அது வந்து ஒரு முக்கியமான இடமா தான் இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இன்றைக்கும் இந்த மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது அப்படிங்கிற அந்த லெவலுக்கு மேலே ஒரு ஐந்து டாலர்கள் மட்டுமே தாண்டி நின்றுக்கிட்டு இருக்கிற இந்த சுச்சுவேஷனில் க்ளோசிங் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். அந்த க்ளோசிங்க்கு அப்புறம் நமக்கு அடுத்து வரக்கூடிய திங்கட்கிழமை அதனுடைய அடுத்த மூவ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம அடுத்த கட்டம் மூவாயிரத்தி ஐநூற்றஞ்சுக்கு போகுதா அப்படிங்கிறத நம்ம முடிவெடுக்க முடியும். இன்னொரு மிஞ்சி போனால் ஒரு அறுபது டாலர் தான் நமக்கு மேலே போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு. பட் அப்படி ஒரு வேகத்தோடு அது அடுத்தது போகணும் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களையும் நம்ம சேர்த்து கவனத்தில் வச்சுக்கணும். ஏன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் அந்த மூவாயிரத்தி நானூற்றி நாற்பதுக்கு மேலே க்ளோசிங் வச்சாங்கன்னா அது சரியான லெவலில் அந்த க்ளோசிங்கை கொடுக்குதா அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து வாட்ச் பண்ணால் தான் நமக்கு தெரியும். பார்ப்போம். தொடர்ந்து திங்கட்கிழமைக்கு மேலே அதனுடைய அடுத்தடுத்த மூவ்ஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம கூர்ந்து கவனிப்போம். அடுத்து Silver பார்க்கலாமா? Silver முப்பத்தொம்போது புள்ளி எழுபத்தைந்து அப்படிங்கிற லெவலில் இப்போ இருந்துக்கிட்டு இருக்குது. ஆல்மோஸ்ட் நாற்பது டாலரை நெருங்கி வந்துட்டாங்க. முப்பத்தொம்போது புள்ளி தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிற லெவலுக்கு வந்திருக்கு. இன்னொரு கொஞ்சம் தூரம் அப்படி போய் டச் பண்ணிட்டாங்கன்னா நாற்பது டாலர். அதுக்கு அடுத்தபடியாக நம்முடைய ரெசிஸ்டன்ஸான நாற்பது புள்ளி எண்பது இந்த லெவலுக்கு போகிறதுக்கு அதுவும் தயாராகிட்டு இருக்குது. அதே சமயத்தில் எப்படி நம்ம கோல்டில் சொன்னோமோ அதே மாதிரி இதற்கு முன்னாடி வைக்காத ஒரு க்ளோசிங் லெவலாக இருக்கும் இந்த நெருக்கத்தில் இந்த பர்டிகுலர் Silver க்ளோசிங் வந்துச்சு அப்படின்னா நமக்கு அப்படி ஒரு வாய்ப்பை தரும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கணும். அந்த வகையில் இந்த ல பர்டிகுலர் லெவல் வந்து நமக்கு ஒரு ஃப்ரெஷ் லெவல் க்ளோசிங் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த லெவலில் க்ளோஸ் ஆச்சுனாலே முப்பத்தொம்போது எழுபத்தி நாலு அப்படிங்கிற இந்த பர்டிகுலர் லெவல்லையே க்ளோஸ் ஆச்சுன்னா கூட ஒரு ஃப்ரெஷ் ஹையில் க்ளோஸ் பண்ண மாதிரி தான் நமக்கு அமையும். அப்படி வந்துச்சு அப்படின்னா அடுத்த வாரம் அதையும் தாண்டி ஒரு வேகம் எடுத்துச்சுன்னா நமக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸை டச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த நாற்பது டாலரை நெருங்கிட்டாங்க, ஆல்மோஸ்ட் தொட்டுட்டாங்கன்னு கூட சொல்லலாம், நெருங்கி வந்திருக்கு. நான் ஆரம்பத்திலேருந்து சொல்லிக்கிட்டு வந்த விஷயம் இன்று ஓரளவுக்கு அதாவது நெருங்கி வந்திருக்கிறதுனால நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா சில்வரில் இருக்குது. பார்க்கலாம், தொடர்ந்து சில்வரினுடைய அடுத்தடுத்த போக்குகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து crude oil பார்க்கலாம். crude oil அறுபத்தி நாலு டாலருக்கு நெருக்கத்தில் க்ளோ ட்ரேடிங் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னமும் அறுபத்தைந்து டாலருக்கு கீழே தான் இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த வாரமும் ஒரு மிகப்பெரிய மாற்றம் இல்லாமல் தான் crude oil இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒருவேளை அறுபத்தைந்தை கடந்தால் எழுபத்தி ரெண்டு, கடக்கலை அப்படின்னா தொடர்ந்து அறுபத்தி ரெண்டை கட் பண்ணி கீழே வந்துச்சுன்னா ஐம்பத்தைந்து தான் ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக crude ஆயிலுக்கு இருக்கும். அப்படிங்கிறதுனால வேகம் குறைந்து ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுத்திருந்து crude ஆயிலினுடைய அடுத்த போக்கை பார்க்கலாம். ஸோ அடுத்தபடியாக நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டர்ஸ்களை பற்றி பார்த்துடலாமா? நிஃப்டி இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறு அப்படிங்கிற லெவலில் க்ளோஸ் ஆகிருக்கு. இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி பத்துக்கு கீழே மீண்டும் ஒரு சரிவு. ஸோ போன வாரம் ஒரு பெரிய கேப் அப், அந்த கேப்பை ஃபில்லப் பண்ணி மறுபடியும் ஒரு இறக்கம் இந்த வாரத்தில் கொடுத்தாச்சு. ஸோ இப்போ நமக்கு அடுத்தபடியாக என்ன செய்ய போகுது அப்படிங்கிறதுனா, இந்த கீழே ஒரு ட்ரெண்ட் லைன் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள், டவுன் ட்ரெண்டுக்கு வர்ற மாதிரி. இந்த லைனை பிரேக் பண்ணும்போது கொஞ்சம் வேகமாகவே சரியறதுக்கான வாய்ப்புகளாக மாறலாம். அதற்கு கீழே வந்து டச் பண்ணிவிட்டு கூட திரும்பிடலாம். ஏன்னா ஏற்கனவே அந்த லெவலுக்கு தான் வந்திருக்கு. ஸோ அந்த லெவலை நோக்கி தான் இப்போ இந்த ப்ரௌன் லைனை நோக்கி தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அங்கே வரும்போது நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அதையும் கடக்கும்போது இன்னமும் மிகவும் உஷாராக இருக்கணும். இருபத்தி நாலாயிரத்தை தொடர்றதுக்கு அடுத்தபடியான வாய்ப்புகள் இருக்கும். அந்த தாண்டின உடனே வேகமாக இருபத்தி நாலாயிரத்தை நெருங்கிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சுச்சுவேஷன். இந்த வாரம் நான்கு நாட்கள் மட்டும்தான் நமக்கு ட்ரேடிங் இருந்தது. இருந்தாலும் தொடர்ந்து செவ்வாய் அண்டு வியாழன் ரெண்டு நாளுமே கடுமையான இறக்கம். இன்றைக்கும் எழு எழுபத்தி நாலு புள்ளிகள் வரைக்கும் இறங்கிடுச்சு. ஸோ ஏற்றங்கள் பூராவுமே கரைந்து பழைய லெவலுக்கே மறுபடியும் வந்து நிற்கிறத நம்ம பார்க்குறோம். மறுபடியும் மார்க்கெட்டில் ஒரு வீக்னஸ் இருக்கிறது இதன் மூலயமா தெரியுது. ஆனாலும் அது தொடருமா அப்படிங்கிறத இந்த ட்ரெண்ட் லைனுக்கிட்ட வரும்போது நம்ம யூகிக்கணும். அந்த இடம் தொட்டுட்டு கூட திரும்பி மேலே போகிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கலாம். வரக்கூடிய திங்கட்கிழமை அதற்கான சந்தர்ப்பங்கள் எப்படி வருது அப்படிங்கிறத இதுவும் ஒரு எக்ஸ்ட்ரா சப்போர்ட் லெவலாக நம்ம எடுத்துக்கிட்டு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் வரைஞ்சி வச்சுருக்கேன். ஸோ பார்க்கலாம். நமக்கு கீழே பேஸ் சப்போர்ட்டாக இருபத்தி நாலாயிரம் இப்போதைக்கு அடுத்தபடியாக இருக்குது. மேலே இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி பத்து இப்போதைக்கு ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக மாறி இருக்குது அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க. அடுத்து செக்டார்களை பார்க்கலாம். செக்டார்களை நம்ம வழக்கமாக முதல்ல பார்க்குறது பேங்க் நிஃப்டி ஐம்பத்தி மூவாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தைந்து அப்படிங்கிற அந்த லெவலில் இந்த வாரம் க்ளோசிங் முடிஞ்சிருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ஐம்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபதற்கு கீழே வியாழக்கிழமை ஓப்பன் ஆனதே அதுக்கு கீழே தான் ஓப்பன் ஆகி க்ளோசிங்கும் அதற்கு கீழே தான் முடிஞ்சிருக்கு. இன்றைக்கி ரொம்ப ஒஸ்ட்டாக ஆல்மோஸ்ட் அதுலேருந்து ரொம்ப ஒரு டவுன் ட்ரெண்டில் போய் ஒரு டோஜி பேட்டர்னோட க்ளோசிங் முடிஞ்சிருக்கு. இதே மாதிரியான ஒரு லெவல் இங்கே ஏற்கனவே வந்திருக்கு. ஸோ தொடர்ந்துச்சு அப்படின்னா ஐம்பத்தோராயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது தான் அடுத்த சப்போர்ட் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்குது. இருந்தாலும் இந்த டோஜி அப்படிங்கிறது ஒரு லெவல் க்ளோசிங் பிளேஸாக இருக்கலாம். இங்கேருந்து கூட திரும்பி மறுபடியும் தலைகீழ மாறி மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் எடுக்கலாம். ஆனாலும் ஐம்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபதுக்கு மேலே அந்த க்ளோசிங் இருந்துச்சுன்னா தான் அடுத்த கட்டம் போகிறதுக்கு முயற்சி செய்யுது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அந்த வாய்ப்பை தரலை அப்படின்னா தொடர்ந்து இறக்கத்துக்கான வாய்ப்புகள் நிஃப்டி பேங்க்கில் இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அடுத்த செக்டர் ஃபின் நிஃப்டி இருபத்தைந்தாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழில் க்ளோசிங். இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இறக்கம். இருபத்தாறாயிரத்தி ஐநூற்றி எண்பதை போன வாரமே கடந்து ஒரு க்ளோசிங் கொடுத்தாங்க. இந்த வாரம் நல்ல ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு. அதாவது ரொம்ப நாளாக கடக்காத ஒரு இடத்தை தாண்டி கீழே வந்து இந்த முடிவு வந்திருக்கு. இப்போ அதனுடைய வேகம் எங்கே செல்லக்கூடிய வாய்ப்புகளை தரும் அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகளை தரலாம். அது இறக்கம் அடுத்து வரக்கூடிய வாரத்தில் தொடரும்போது நம்ம அதுதான் மெயின் சப்போர்ட்டாக நம்ம பார்க்கணும். அப்படி இடைப்பட்ட காலகட்டத்தில் ஏதாவது இதுலேயும் அதே டோஜி பேட்டர்னில் தான் முடிஞ்சிருக்கு. ஏதாவது இந்த இடத்துலையே ஒரு சப்போர்ட் எடுத்து திரும்புறதுக்கான வாய்ப்புகள் திங்கட்கிழமை கொடுத்தால் நமக்கு இருபத்தாறாயிரத்தி ஐநூற்றி எண்பது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக இப்போதைக்கு ஃபின் நிஃப்டியில் இருக்குங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அடுத்த செக்டர் நிஃப்டி ஐடி முப்பத்தைந்தாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்றில் க்ளோசிங். முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுக்கு மேலே போன வாரம் கொண்டு போய் நிறுத்தினாங்க. இருந்தாலும் அது பெருசாக சஸ்டெயின் பண்ண முடியாமல் இந்த வாரம் அதற்கு கீழே கொண்டு வந்து மறுபடியும் நிறுத்தியிருக்காங்க. ஸோ முப்பத்தி மூவாயிரத்தி நூறு அப்படிங்கிற அந்த சப்போர்ட்டை நோக்கி மறுபடியும் ஒரு திருப்ப கொண்டாந்து நிறுத்தியிருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே பாருங்கள். ஒரு முப்பத்தி நாலாயிரத்தி நானூறுக்கு கீழே க்ளோசிங் போச்சுனாலே அந்த முப்பத்தி மூவாயிரத்தி நூறை நோக்கி போகிறதுக்கு வாய்ப்புகள் ஆகிடும். அதாவது கிட்டத்தட்ட இன்னொரு அறநூறு எழுநூறு புள்ளிகள் கீழே வந்துச்சுனாலே நமக்கு அந்த வீக்னஸை கொடுத்துடலாம். ஸோ இந்த வாரத்தினுடைய லோவை பிரேக் பண்ணும்போது நம்ம அமைதியாக காத்திருந்து அடுத்த லெவல் எங்கே போய் நிற்கிதுங்கிறத மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வெயிட் பண்ணி செய்கிறது எந்த செக்டார்லையுமே ஒரு நல்லது. இதுவும் ஒரு நெகட்டிவாக கன்வெர்ட் ஆகிருக்கிற ஒரு செக்டாராக தான் இப்போதைக்கு இருக்குது. அடுத்த செக்டார் பார்க்கலாம். நிஃப்டி பார்மா இருபத்தோராயிரத்தி எண்ணூற்றி நாலில் முடிச்சிருக்காங்க. இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு கீழே ஒரு மறுபடியும் ஒரு க்ளோசிங். அதற்கு மேலே கொண்டு போய் நிறுத்த முயற்சி செய்து ரெண்டு வாரத்துக்குள்ளே மீண்டும் மறுபடியும் உள்ளே வந்துருச்சு. ஸோ இருபத்தோராயிரத்தி இரநூத்தி நாற்பது தான் சப்போர்ட். இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஒரு ரெசிஸ்டன்ஸாக மாறி இருக்குது. இதுவும் பாருங்கள், அந்த டோஜி பேட்டர்னில் தான் இன்றைக்கி பர்டிகுலராக முடிச்சிருக்காங்க. அதாவது மேல் நோக்கி மறுபடியும் திரும்புமா அல்லது கீழ் நோக்கியே தொடருமாங்கிறதுக்கு ஒரு டவுட்டான ஒரு கண்டிஷனில் வெள்ளிக்கிழமை முடிஞ்சிருக்கிறதுனால மார்க்கெட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே அடுத்து வரக்கூடிய வாரம் லோவை கட் பண்ணி க்ளோசிங் வச்சா கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருங்க. அடுத்த செக்டர் நிஃப்டி எஃப்எம்சிஜி ஐம்பத்தாறாயிரத்தி நூற்றி நாற்பத்தொன்னில் க்ளோசிங். ஐம்பத்தைந்தாயிரத்தி எழுநூறுக்கு மேலேயே கொண்டாந்து மறுபடியும் நிறுத்தியிருக்காங்க. ஆனாலும் கூட இந்த வாரமும் நல்ல ஒரு ஃப்ளக்சுவேஷன், மேலே கீழே மேலே கீழே மேலே கீழேன்னு இந்த நான்கு நாட்களுக்கும் ஒரு நல்ல ஒரு ஏற்ற இறக்கத்தோடு தான் மூவ்மெண்ட் இருந்துகிட்டு இருக்குது.
இருந்தாலும் ஐம்பத்தி ஏழாயிரத்துக்கும் ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூறுக்கும் உட்பட்டு ரொம்ப காலங்காட்டங்களாக இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த லெவலை தாண்டி கீழேயும் போகலை, மேலேயும் போகலை. ஸோ இப்போ இதுக்கு நடு லெவலாக இருக்கக்கூடிய ஐம்பத்தைந்தாயிரத்தி எழுநூறுக்கு நெருக்கத்தில் இதனுடைய க்ளோசிங் இருக்குது. ஸோ வரக்கூடிய வாரம் ஏதாவது புதிய மாற்றங்களை எஃப்எம்சிஜியில் தர்றதுக்கான வாய்ப்புகளை தருதான்றதை காத்திருந்து பார்ப்போம். அடுத்த செக்டர் நிஃப்டி ஆட்டோ இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் க்ளோசிங். இதுவும் ஒரு யூட்டர்ன் பண்ணியிருக்கு. இருபத்தைந்தாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சுக்கு மேலே போயிட்டு மறுபடியும் கீழே வந்து க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய கேப் அப்பில் போய் போன வாரம் முடிஞ்சுது. ஆனாலும் கூட அது அந்த லெவலுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணாமல் இப்போ இந்த கேப்பை ஃபில்லப் பண்ண கீழே வந்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக வாட்ச் பண்ணணும். ஒருவேளை இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கீழே கட் பண்ணி வரும்போது மறுபடியும் இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுங்கிற அந்த சப்போர்ட் லெவலுக்கும், ஏன் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய இருபத்தி நாலாயிரத்தி நாற்பது வரைக்கும் கூட வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகளை எடுத்துக்கலாம். கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். இப்போதைக்கு இருபத்தி ஐந்தாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சுங்கிறது மறுபடியும் ஒரு ரெசிஸ்டன்ஸாக கன்வெர்ட் ஆகிருக்குங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அடுத்த செக்டர் நிஃப்டி ரியாலிட்டி எட்நூற்றி எழுபதில் க்ளோசிங். மறுபடியும் வீக்காகி கீழே போயிடுச்சு. ஸோ எட்நூற்றி அறுபதை நெருங்கிக்கிட்டு இருக்குது. அதை கட் பண்ணால் எட்நூற்றி இருபதுங்கிறது தான் அடுத்த சப்போர்ட். மேலே தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி மீண்டும் ஒரு ரெசிஸ்டன்ஸாக இந்த வாரத்துலேயே அதனுடைய அந்த திங்கட்கிழமை வந்து அந்த லெவலில் தான் போய் டச் பண்ணிவிட்டு திரும்பி இருக்குது. ஸோ அது மறுபடியும் ஒரு ரெசிஸ்டன்ஸாக கன்வெர்ட் ஆகிருக்கு. ஸோ தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுக்கும் எட்நூற்றி அறுபதுக்கும் இடைப்பட்ட காலகட்டத்தில் சில காலங்களாக இருந்துக்கிட்டு இருக்குது. அதில் இப்போ இந்த எட்நூற்றி அறுபதை நெருங்கிக்கிட்டு இருக்கிறதுனால வரக்கூடிய வாரத்தில் ரியாலிட்டியில் கொஞ்சம் கவனமாகவே இருப்பது நல்லது. அடுத்த செக்டர் நிஃப்டி மெட்டல் ஒம்பதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலில் க்ளோசிங். மறுபடியும் ஒம்பதாயிரத்தி முந்நூற்றஞ்சுக்கு கீழே வந்திருக்கிற ஒரு லெவல். அடுத்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிறது தான் அடுத்த சப்போர்ட். நெருங்கிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் வந்து அந்த இறக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகளை தரணும் அப்படின்னா ஒரு ஒம்பதாயிரத்தி நூறுக்கு கீழே க்ளோசிங் போகும்போது நமக்கு இந்த லெவல் வர்றதுக்கான சான்சஸாக இருக்கும். ஏன்னா அதற்கு முன்னாடி ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி அந்த லெவல்லேருந்து ஒரு ரிவர்ஸ் கொடுத்ததுனால நமக்கு அந்த இடம் வரும்போது கொஞ்சம் சின்ன தடைகளை கொடுத்து திருப்பலாம். அப்படி ஒரு வேளை வாய்ப்புகள் கொடுக்கல அப்படின்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுங்கிற அந்த சப்போர்ட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளாக மாறிடும். மேலே ரெசிஸ்டன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி முந்நூற்றஞ்சு அப்படிங்கிறது இப்போது கன்வெர்ட் ஆகிருக்கு. ஸோ ஜாக்கிரதையாகவே மெட்டல்லையும் இருங்க. வேகமாக இறங்கி வர்றதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருக்கிறது நல்லது. அடுத்த sector Nifty oil and gas பத்தாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது அப்படிங்கிற லெவலில் க்ளோசிங். கொட்டிடுச்சுன்னே சொல்லலாம். பத்தாயிரத்தி எழுநூறு நெருங்கிக்கிட்டு இருக்குது. ஸோ பன்னிரெண்டாயிரத்துலேருந்து படிப்படியாக இறங்கி வந்து ஆல்மோஸ்ட் பத்தாயிரத்தி எழுநூறுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு வீக்னஸ் செக்டராக இதை பார்க்கும்போது தொடர்ந்து இந்த பத்தாயிரத்தி எழுநூறையும் ஒரு வேளை அடுத்த வாரம் கட் பண்ணும்போது பத்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பது வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகளாக மாறிடலாம். பத்தாயிரத்தி எழுநூறையும் கட் பண்ணும்போது கொஞ்சம் ஜாகிரதையாகவே நம்ம இந்த பர்டிகுலர் செக்டரில் இருக்கிறது நல்லது. இதுதான் இந்த வாரத்துக்கான sector levels. ஸோ நிஃப்டியை பொறுத்தளவில் இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறில் க்ளோசிங் கொடுத்துருக்கிறதுனால மீண்டும் இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி பத்துக்கு கீழே ஒரு க்ளோசிங் வந்திருக்கு.
இப்போ கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ட்ரெண்ட் லைனுக்கும் கீழே க்ளோசிங் வரும்போது இருபத்தி நாலாயிரத்தை நெருங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க. பட் இந்த இடத்துல ஒரு சப்போர்ட் எடுத்துருச்சு அப்படின்னா மறுபடியும் மேல் நோக்கி திரும்பி ஒரு மூவ் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஆயிரும். இருந்தாலும் சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை கொடுக்குமா வரக்கூடிய வாரம் அப்படிங்கிறத கவனத்தோட பாருங்கள். டவுட்ஃபுல்லான வீக்காக தான் இந்த வாரம் இருக்குது. ஸோ தொடர்ந்து இறக்கம் வந்துச்சு அப்படின்னா நம்மளால் வரக்கூடிய வாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமல் இருந்து அமைதியாக இருந்து அடுத்த சப்போர்ட்டை காத்திருந்து பார்த்து புதிய முயற்சிகளில் ஈடுபடுறது நல்லது அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை. பார்க்கலாம் தொடர்ந்து மார்க்கெட் நமக்கு எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை தருது அப்படின்ட்டு. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் உங்களோடு இணைகிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.